சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. பல சர்ச்சைகள் பிறகு இன்று சபரிமலையில் பகவான் சந்நிதிக்கு முன்னே இருக்கின்ற இரு துவாரபாலகர்களுக்கு தங்கத்தால் ஆன கலசங்கள் பொருத்தப்பட்டன. பின்பு தந்திரி, மேல் சாந்தி, கீழ் சாந்தி இவங்களால் அந்த இரு துவாரபாலகர்களுக்கும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டன. இது வந்து அனைத்து பக்தர்கள் முன்பே இது நடந்தது. சபரிமலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயனோட சன்னதிக்கும் மாளிகைப்புறத்தம்மன் சன்னதிக்கும் ஒவ்வொரு வருடமும் மேல் சாந்தி கீழ் சாந்தியை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. இந்த வருடத்துக்கான மேல் சாந்தியை சூஸ் பண்ணுறதுக்காக பந்தள அரச வம்சாவளியில் சேர்ந்த இரண்டு குழந்தைகள் நேற்று சபரிமலைக்கு இருமுடி சுமந்து வந்தாங்க. இன்று காலை சபரிமலை வந்தடைஞ்சாங்க. பின்பு சபரிமலையில் ஐயனை நல்லா வணங்கிட்டு பின்பு குலுக்கல் முறையில் தான் அந்தந்த மேல் சாந்தியை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேல் சாந்தி தான் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கிங்களா, இவங்க தான். இவங்களோட பெயர் என்ன பார்த்தீங்கன்னா பிரசாத். இவங்க வந்து சபரிமலையோட பகவான் சன்னதியோட மேல் சாந்தி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த நம்பூதிரி பேர் என்னென்னா பிரம்மஸ்ரீ மனோன் நம்பூதிரி. இவங்க வந்து மாளிகைப்புறத்தம்மனோட மேல் சாந்தி. இந்த இரண்டு மேல் சாந்தி தான் இனி வரும் காலங்கள் 2025-26ஆம் ஆண்டுக்கான மேல் சாந்தியாக சபரிமலை பகவான் சன்னதிக்கும் சபரிமலை மேல் சாந்தியாக நம்ம மாளிகைப்புறத்தம்மன் சன்னதிக்கும் பணியாற்றுவாங்க. இந்த இப்போ நீங்கள் பார்க்குற விஷுவல்ஸ் எல்லாமே இன்று காலை எடுக்கப்பட்டது. இன்று ஐப்பசி 1 தமிழ் மாதத்துக்கு முதல் நாள். இன்று பார்த்தீங்கன்னா சபரிமலை நல்ல கூட்டம். அதனோட காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் கூட்டம் போலவே இந்த ஐப்பசி மாதத்துக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு. மழையை பொருட்படுத்தாமல் பக்தர்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. இதுபோல் சபரிமலை நடக்க அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.